ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய். ம் வணக்கம் வணக்கம்.
நான் சொல்லவா நீ சொல்லுவியா? என்ன நடுவில் ஸ்டாப் பண்ணுவான்?
நீ நீ
ம் சரி ஓகே. இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்குக்கு வாட்டர்மெலன், ஐயோ ப்ளூபெர்ரி, பனானா.
ம்
இன்னைக்கு ஹனி தேவையே இல்லாத பழம், அதனால அப்படி அப்படி அப்படி.
ம்
ஓ, குரலி வித்தையா?
என்ன போடலையே எதுவும்?
அப்பா இந்தா
ஐயோ, இவ்வளோ போட்டிங்களா? அதுலையாவது இருக்கா இல்லையா? ரைட்டு,
போட்டாச்சு போட்டாச்சு
இல்லை,
போட்டாச்சுப்பா.
போட்டாச்சு. இங்கே பாரு, வாட்டர்மெலன் ஃபுல்லாக ஹனி. சி எவ்வளோ ஸ்வீட் இன்னைக்கு.
ம் ம்
இன்னைக்கு லஞ்ச் பிரேக்குக்கு மஷ்ரூம் காயின் பரோட்டா
இது ஆல்ரெடி போட்டுமே.
ஆல்ரெடி போட்டோமா?
ஆல்ரெடி போட்டோமா?
நம்ம வேற டிஷ்ஷு கூட.
சவுண்ட் வேறு டிஷ்ஷு கொடுத்து விட்டு தான் நேற்று நீ சாப்பிடாம வந்தியே.
ஆ
லெமன் புளிப்பும் உனக்கு செட் ஆகலை. ஃபஸ்ட் டைம் உனக்கு நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். இனிமேல் லெமனே உனக்கு தரமாட்டேன், ஓகேவா?
நான் சாப்பிட்டேன்ப்பா, நல்லா இருந்துச்சு.
அதுக்கப்புறம் க்ரீன் பீஸ் வெள்ளை குருமா.
ம்
இதை வந்து ஆ இன்னைக்கு வந்து அன்னிபி க்ரீன் பீஸை ஸ்பூனில் எடுத்து
கிரீன் பீஸ் மட்டும் போதும்.
ம்
சொல்லு. ஆ ஈவினிங் பார்க்குறோம்.
ஆன்னு சாப்பிட போகிறார்.
ஒரு க்ரீன் பீஸ் இருந்தாலும் மண்டேயில் இருக்க மாவிளக்கு வெளியே எடுத்து விட்றோம்.
ம் ம் அவ்வளோதானே?
ஏன் நம்ம நேற்றே சமைச்சு வச்சாச்சுல்ல பட்டர் குக்கீஸ், அதை வச்சு இன்னைக்கு பொழுத ஓட்டிட்டோன்னா.
ஓ, பிஸ்கெட்டா? ஓ, அந்த ஆர்டின் ஷேப்பா?
இன்னைக்கு என்ன ஷேப்புமா? Flower shape.
ம் இந்த ஃப்ளா ஃப்ளவரா?
ஃப்ளவர் சர்க்கிள்
அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது, உனக்கு அந்த ரைட்ஸ் கிடையாது.
சர்க்கிள் சர்க்கிள் சாரு
ஆ சர்க்கிள் ஸ்டார் இருக்கு இருக்கு, எல்லா ஷேப்பும் இருக்கு, பிரச்சனை இல்லை.
ம்
ம் அப்புறம் இன்னொரு
போதும்
போதுமா?
ஃப்ளவரு
ஆ
போதும், காலியாக போதும்.
போதும். ஆ காலியாக போகுது, பத்திரமா வச்சு.
ஆ கல்யாணம் செய்வாங்கடா மம்மி.
ஆறு ஆறு கிலோ பட்டர் காலியாக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், பட்டு இவ்வளோ பெரிய டப்பா வச்சுருக்காங்க, நீ வந்து இது பட்டு காலியாகுன்னு சொன்ன.
இவ்வளோ பெரிய டப்பா வச்சுருக்க, என்ன தெரியாத நினச்சியா?
வச்சிருந்தா அதை காலி பண்ணுமா?
ஆ
லேடிஸ், பெண்கள் வந்து இந்த நாட்டோட கண்கள், எல்லா பொருளையும் வந்து சேவ் பண்ணி பொருளாதாரத்தை வந்து மிச்சப்படுத்துவாங்க.
மிச்சம் பற்றி என்ன பண்ணுங்க?
Dress, sorry. அதெல்லாம்.
எது?